இப்போ எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கினார். அந்த நேரத்திலே பல வீதிகள் சம்பந்தமான முறைப்பாடுகள் நாங்கள் அவரிடம் முன்வைத்திருந்தோம். இதிலே இருக்கும் பிரச்சனை கௌரவ அமைச்சர் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்திலே அதிகமான வீதிகள் வந்து ஆர்டிடிக்கு உட்படுத்தப்பட்ட வீதிகள். ஆர்டிடி ஆர்டிடி தான் அந்த வீதிக்கு உரிமையாளர். அதே நேரத்தில் இன்னும் சில வீதிகள் இருக்கின்றது பிரதேச சபைக்கு சொந்தமானது. ஆனால் நிதியெல்லாம் மத்திய அரசாங்கம் வைத்திருக்கின்றது. அப்ப மாகாண அரசாங்கத்துக்குள்ளே வரும் வீதிகளை அபிவிருத்தி செய்வதாக இருந்தால் நாங்கள் மத்திய அரசாங்கத்திடம் கேட்க முடியாது. ஆனால் மாகாணத்துக்கு அனுப்பும் நிதியை வைத்துக் கொண்டு என்ன வேலைகள் நடக்கின்றது, அந்த வேலைகளை நாங்கள் எப்படி முன்னெடுக்கலாம் என்றதும் தெரியாது. அமைச்சின் கீழே மாகாண அமைச்சுக்கு எதுவும் நிதி ஒதுக்குறதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் செய்வதற்கான ஸ்பெசிபிக் ரோட்ஸுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யறதுக்கான எதுவும் வழிகள் இருக்கா?
ඔව්, ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබ අපි මේ වැඩසටහන තමයි ග්‍රාමීය මාර්ග
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, கிராமிய வீதிகள் அபிவிருத்தி வேலைத்திட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. பிரதேச சபையால் அபிவிருத்தி செய்யப்படும் இயலுமையற்ற, நிதியற்ற, தொழில்நுட்ப வசதிகளற்ற வீதிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொறுப்பேற்று அந்த வீதியை அபிவிருத்தி செய்யும் வேலைத்திட்டத்தையும் முன்னெடுத்துள்ளோம். இந்த வருடம் பதினான்காயிரம் மில்லியனை ஒதுக்கியுள்ளோம். அடுத்த வருடம் இருபத்தைந்தாயிரம் மில்லியனை ஒதுக்க முடியும் என நம்புகின்றோம்.
කරනවා. මේ ආකාරයෙන් ග්‍රාමීය පාරවල් සංවර්ධනය කිරීමේ හැකියාව තියෙනවා. මේක අපි දිගටම කරනවා ගරු මන්ත්‍රීතුමනි.
ஆனால் உங்களுடைய நீங்கள் சொன்ன பதிலை பார்க்கும் பொழுது, கடந்த வாரம் வந்து நான் சுகாதார அமைச்சரிடம் ஒரு கேள்வி கேட்ட பொழுதும் அவர் சொன்னார், மத்திய அரசாங்கம் மாகாணத்துக்கு சொந்தமான வைத்தியசாலைகளை எடுத்து சிறந்த வைத்தியசாலைகளை அமைக்க போறோம் என்று. இப்போ உங்களுடைய பதிலை பார்க்கும் பொழுதும் ஆர்டிஏ ஆர்டிடிக்குள்ளேயும் பிரதேச சபைக்குள்ளேயும் வர வேண்டிய மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட வீதிகளை ஆர்டிஏ எடுத்து செய்ய போறதாக சொல்றீங்கள். அதாவது இந்த மாகாண சபை முறைமையை பலவீனமாக்கும் செயல்பாடுகள் எல்லா அமைச்சுகளும் தொடர்ச்சியாக எடுக்கிறது போல தெரிகின்றது.
ගරු කතානායකතුමනි, පළාත් සභාවලට පළාත් සභා නවයටම විශේෂයෙන්ම
கௌரவ சபாநாயகரே, ஒன்பது மாகாண சபைகளுக்கும் வீதி அபிவிருத்திக்காக கடந்த வருடத்தை விடவும் இவ்வருடம் மூன்று மடங்கு நிதியை ஒதுக்கியுள்ளோம். கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்த நாடே எமக்கு கிடைத்தது. அவ்வாறான நிலையிலும் நிதியை ஒதுக்கினோம். எனவே நியாயமற்ற குற்றச்சாட்டே அது. வீதிகளை அமைப்பதற்கு அனைத்து நிறுவனங்களுக்கும் நிதியமைச்சு தனித்தனியாக நிதியை ஒதுக்கியுள்ளது. இங்கு எந்த வகையிலும் மாகாண சபைகளை வலுவிழக்க செய்யும் செயற்பாடு முன்னெடுக்கப்படவில்லை. மேலதிகமாகவும் நிதியை ஒதுக்கியுள்ளோம். அடுத்த வருடத்திலும் அதிக நிதியை ஒதுக்க உள்ளோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபைகளை வலுவிழக்க செய்கிறது என பத்திரிகைகளில் தலைப்புச் செய்தியில் போடுவதற்காக அல்லவா நீங்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றீர்கள்? அதுவே உங்களின் மலிவான நோக்கம். இங்கு நாம் மிகவும் நேர்மையாக செயற்படுகிறோம். மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நானே வருகை தந்தேன். எனவே தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றேன், இனவாத அரசியலை முன்னெடுக்க வேண்டுமாயின் அதனை செய்து கொள்ளுங்கள். எனினும் அசிங்கமாக அதனை இங்கு வெளிக்கொணர வேண்டாம். அந்த நாடகத்தை நடிப்பதற்கு உங்களுக்கு இடமளிக்க மாட்டோம்.
අපි ඔයාලට ඒ ඒ නාටකම නටන්න දෙන්නේ නැහැ, මතක තියාගන්න.